இந்த அசிங்கமெல்லாம் நம்ம மீனாவுக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு முறை இல்லை இருமுறை இல்லை, திரும்ப திரும்ப அவங்க பண்ண தப்பவே மீண்டும் மீண்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியலை. சரி, இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா கிறிஷை கூப்பிட்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த பாட்டி வந்து நான் ஆரம்பத்தில் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷயம் வந்து கல்யாணிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பிரச்சனை வரும், அவள் வந்து கத்துவா அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா நாங்கள் வரல அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் லீவு தானம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி எவ்வளோ கூப்பிட்றாங்க முத்து. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கும் சம்மதம் சொல்ல ஆசை தான், ஆனால் இருந்தாலும் ரோகிணி என்ன சொல்லுவாளோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால கிறிஷை வச்சு கேட்க வைக்கிறாங்க. கிறிஷ் எங்கள் வீட்டுக்கு வரியா, அந்த மாதிரி கொலு வச்சிருக்கோம், நிறைய பொம்மைகள்லாம் அடுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை தூண்டுறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மை இருக்குதா அங்கிள், ஓகே நான் வர்றேன் பாட்டி, பாட்டி நாமளும் போகலாம் பாட்டி, பாட்டி நம்மளும் போகலாம் பாட்டி அப்படின்னு சொல்ல அந்த பாட்டியும் இருந்துக்கிட்டு சரி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ முத்துக்கிட்ட இருந்து வர்ற பதில் என்ன பதிலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எல்லாருக்கும் சம்மதம் தான் ஓகே அப்படின்னு ரொம்ப ஹாப்பி முத்து ஹாப்பி, அதுக்கப்புறம் கிறிஷ் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி தான். ஆனால் உடனே அவங்க அம்மா நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போய் உடனே கல்யாணிக்கு ஃபோன் பண்ணி, கல்யாணி கல்யாணி எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா மனோஜோட ஆஃபீஸை காமிக்கிறாங்க. எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாருமே வேலை பார்க்கல. ரோஹிணி அப்போ வர்றாங்க. ஏன் எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னத்தை அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மனோஜ் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. மனோஜ் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, போய் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரையும் பற்றி விட்டுட்டு மனோஜை எழுப்புறாங்க. மனோஜ் என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுற, வேலைக்கு வந்து நீ தூங்கிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோஹிணி நான் என்ன சொன்னேன், எவ்வளவோ சொல்லும் போது நீ என்ன பண்ண கேட்காம அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. மனோஜ் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. இல்லை ரோகிணி டான்ஸ் ஆடணும் இல்லையா, அதை சொன்னேன், டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி இடுப்பு வலிக்குது ரோகிணி அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறார் ஒரு வழியா. சரி இப்போ என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம ரோகிணி. அதற்கு மனோஜ் இருந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப இடுப்பு வலிக்குது, நீ வேணா எனக்கு மசாஜ் பண்ணி விட்றியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இந்த முன்னாடி டேபிள் இருக்குது பார்த்தியா, இதில் ஏறிப்பாடு நான் பண்ணி விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மனோஜ் விளாண்டுக்கிட்டு இருக்கியா, நீங்கள் எங்கே வந்திருக்க அப்படின்றத பாரு, ஆஃபீஸில் இருக்கிற இதெல்லாம் உனக்கு தேவைதானா மனோஜ் அப்படின்ற மாதிரி அவங்க சத்தம் போடுறாங்க. சரி ரோகிணி நான் என்ன தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, இங்கே பாரு நீ முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, முதல்ல ஒழுங்காக வேலையை பாரு, நைட்டு போய் நான் உனக்கு மசாஜ் பண்ணி விட்றேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, சரி ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போகிறாரு. இப்போ மனோஜ் போனதுக்கப்புறம் ரோஹிணிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோனில் யார் அப்படின்னா அவங்க அம்மா. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு கேட்கும்போது, ரோஹிணி ரோஹிணி எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதட்டமாக பேசுகிறாங்க. என்னம்மா என்னாச்சு, உனக்கு எது உடம்பு சரியில்லையா, கிறிஷங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ஆர்வமாக விசாரிக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா அந்த முத்து மீனா வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி கொலு வச்சுருக்கோம் எங்கள் வீட்டில், நீ வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, எங்களை ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க, கிறிஷும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ ரோஹிணிக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. ஓஹோ அப்படியா, அந்த முத்து மீனா சும்மாவே இருக்க மாட்டாங்களே, இருக்கட்டும் இன்னைக்கு இதே நாளில் இன்றைக்கே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி அடுத்த பிளானை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை எப்படி அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், இந்த முறை படுத்துகிற அசிங்கத்தில் இதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பிளான் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, கொலுவுக்கு நீயும் வாங்க கிறிஷும் வரட்டும், வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முத்துவையும் மீனாவையும் அசிங்கப்படுத்துறங்க, அதுவும் எல்லாரும் முன்னாடியும் அவங்கள நல்லா திட்டுங்க, உங்களுக்குலாம் அறிவு இருக்குதா அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் ஆரம்பத்தில் விருப்பம் கிடையாது. அவங்களுக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை ரோகிணி இது சரிப்பட்டு வராது, நல்லா இருக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ரோகிணி வந்து உனக்கு நான் முக்கியமா அவங்க முக்கியமா, நீ உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, காலமெல்லாம் நான் உனக்கு பார்த்துக்கிட்டு இருந்தா நீ வந்து அவங்களுக்கு சாதகமாக அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு ஃபேவராக பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியும் ரோகிணிக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா உடனே ஒரு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை என்னோட வாழ்க்கைக்கு காரணம் நீதாம்மா, உன்னால தான் என்னோட வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக ஒரு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே விஷயத்தை தான் இந்த முறையும் பண்ணுறாங்க. என்னோட வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னா அது காரணம் யாருமா, நீ தான் காரணம், உன்னால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே சென்டிமெண்ட்டான விஷயத்த சொல்ல அந்த அம்மாவும் சரிம்மா இந்த முறை வந்து நான் பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படியே இங்கே கட் பண்ணால் இங்கே கொலுவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா விஜயா கத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த மீனா எங்கே தான் போனா, இப்போ வந்து ஒழுங்கா அவ பண்ண மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி அண்ணாமலைகிட்ட கம்ப்ளைண்ட் சொல்ல, அதற்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு இவ்வளோ நாள் மீனா தானே பண்ணா, நீ சும்மா தானே இருந்த, ஏன் இன்னைக்கு ஒரு நாள் நீ பண்ணக்கூடாதா, கடைசி நாள் தானே, நீ ஒரு நாள் பண்ணே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மீனா முத்து அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வர்றாங்க. உள்ளே வரும்போது நம்ம முத்து போய் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ஒன்று வந்திருக்காங்க, அதுவும் கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக இருக்குது, யார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, யார் அது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஷ் யாருமே எதிர்பார்க்கல, பயங்கரமாக ஒரு கிருஷ்ணர் வேஷம் போட்டு சூப்பராக கூட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே சந்தோஷம், கடைசி நாள் நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. ரோஹிணிக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல, தன்னோட பையனை இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இவ்வளோ அழகாக நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி கூட பார்க்கல. ஸோ அவ்வளோ அழகாக கிருஷ்ணர் இருக்காரு, பார்க்குற எல்லாருக்குமே கிருஷ்ணர் ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த பையன் ரொம்ப அழகாக இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம அண்ணாமலை என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பையனை கூப்பிட்டு கண்ணத்துக்குள்ளே என்னப்பா சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி நலம் விசாரிக்கிறாரு. அந்த பையனும் நல்லா இருக்கேன் தாத்தா அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக சொல்கிறான். சரி நம்ம ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கான வேலைகள் ஏற்பாடுகள் எல்லாமே ஏற்கனவே ஆல்ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க இல்லையா விஜயா. இப்போ போய் உட்காந்து நம்ம மீனாவை பழக்கம் போல் பாட்டு பாட சொல்கிறாங்க. அப்போ கிருஷ்ணன் பேசும் போட்டு வேறு தம்பி வேறு வந்திருக்கான், அவனுக்காக ஒரு சாங் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடி மாளிகையில் அப்படின்ற பாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியாக்க பார்த்தீங்கன்னா பாடிக்கிட்டே போகிறாங்க. ஒரு வழியாக அந்த பாட்டு முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ண வழக்கம் போல இவங்க கேட்குற கேள்வியை கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிருஷ்ணன் வந்து இன்னைக்கு பிரசாதம் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வந்து கிறிஸ்ட கொடுத்து கிறிஸ் வந்து ஒவ்வொரு ஆளாக கொடுக்குறாரு. அப்போ ரோஹிணி கிட்ட கொடுக்கும்போது ரோஹிணிக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், அப்படியே கட்டி முடிச்சு தன்னையும் மறந்து கிறிஷை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவங்கள வந்து அப்படியே கன்னத்தோட கண்ணம் வச்சு அவங்கள கிறிஷை வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் கேட்குறாரு, ரோஹிணி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவளோட கரு கலைஞ்சிச்சு இல்லையாப்பா, அதான் அந்த பையனை பார்த்த உடனே ஒரு இம்ப்ரெஸ் ஆகிட்டா, அந்த பையனை மாதிரி ஒரு குழந்தை நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி விஜயா மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ்க்கு வந்து ஓஹோ அப்படியா, ஓகே ஓகே ரெடி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்கிறாரு. ஸோ இப்படியாக்க பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி போய்கிட்டு இருந்தது. இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா இதை விட நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இருக்கிறதுல ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது எல்லாத்துக்கும் பிரசாதம்லாம் கொடுத்தாச்சு. வழக்கம் போல் கிறிஷ்க்கும் வந்து எடுத்து கொடுக்கணும், ஏன்னா கிறிஷும் சாப்பிடணும் இல்லையா. கிறிஷ்க்கு நம்ம மீனா எடுத்து கொடுக்குறாங்க, மடியில் உட்கார வச்சிருக்காங்க. அப்போ கிறிஷ்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிறிஸ் நீ வந்து பேசாமல் எங்கள் வீட்டிலே இருந்துறியா, நீ இங்கே இருந்து இங்கேயே ஸ்கூலுக்கு போகலாம், இங்கேயே நீ சந்தோஷமாக இருக்கலாம், இங்கேயே சாப்பிடலாம், உனக்கு என்ன தேவையோ உன்னை எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி அங்கிட்டிருந்து சைகை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்க, ஏதாவது பண்ணு, நான் உங்ககிட்ட சொல்லி கொடுத்தேன்ல அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட சைட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவும் ஏன்னா வேறு வழி கிடையாது, இவளை நம்பி தான் இருக்கிறாங்க அப்படின்றப்ப என்ன பண்ண முடியுமா, அவங்களும் அவள் சொல்கிறது தான் கேட்டாகணும். ஏன்னா அவள் தானே சோறு போட்டுக்கிட்டு இருக்கா. அவள் ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலோ அந்த அம்மா ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலோ சொன்னாலோ உடனே ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு நீதாமா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. அவங்க அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏப்பா நிறுத்துப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்னடா இந்த அம்மா இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஷாக்கிங்கில் இருக்காங்க. அப்போ வந்து அந்த அம்மா கேஸ், அந்த அம்மா மட்டும்தான் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை பார்த்தா கஞ்சிக்கு செத்தவங்க மாதிரி இருக்கா, எங்களுக்கு எந்த ஒன்றும் கிடையாதா, உங்களுக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, நான் தான் நீங்கள் 2-3 தடவை கேட்டப்பே சொல்லிட்டேன், எந்த பதிலும் சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியாதா, இங்கிதம் கிடையாதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா, ஒரு மனுஷர் மாதிரி நடந்துக்கோங்கப்பா, நீங்கள் செய்கிறது சுத்தமாக கிடையாது, சரி கிடையாது, நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தப்புப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் படித்து படித்து சொல்கிறேன், எந்த பதிலும் சொல்லலை அப்படின்றப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும் நான் கிருஷ்ண தத்து கொடுக்கறதுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் திரும்ப திரும்ப ஏன் இந்த ஒரு விஷயத்தையே டாப்பிக்கே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் அறிவு மனசாட்சி இதெல்லாம் எதுவுமே கிடையாதா, உங்களுக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தால் நாளைக்கு இந்த பையன் ஏதோ வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டான் அப்படின்னா நீ உன் பிள்ளையை தத்து கொடுத்துருவியா, ஏன் அவனுக்கு என்ன யாருமே இல்லையா, அவன் அனாதையா, என் பாட்டி நான் ஒருத்தி இருக்கேன்ல, நான் என்ன செத்தா போயிட்டேன், நான் அப்படி ஒரு வேளை செத்து போனால் நீங்கள் அந்த குழந்தைய எடுத்துக்கோங்க, நான் தான் உயிரோட இருக்கேன்ல, என்னை விட என் மகா ஒருத்தி உயிரோட தானே இருக்கா, அந்த பையனோட அம்மா உயிரோட இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள் சரியா அப்படின்னு சொல்ல எல்லாருக்குமே ரொம்ப ஷாக். அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அம்மா அவங்க எதுவும் தப்பாலாம் கேட்கலையே சார், இங்கே பாருங்க, நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம் இந்த மாதிரி விஷயத்தை கேட்காதீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களுக்கு என்ன நினச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, திரும்ப திரும்ப இதே ஒரு விஷயத்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனசில் அப்படி என்னதான் ஆசை இருக்குது, இவங்க என்ன சின்ன வயசு பிள்ளைங்க தானே, இவங்க ஒரு குழந்தை பெற்றுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதற்கு என் பேர மேலே இவங்க குறியா இருக்கிறாங்க, அவனுக்கு பாட்டின்னு ஒருத்தி நான் இருக்கேன், அவனுக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கா, இதெல்லாம் தாண்டி எதற்காக இவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அது எனக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க எல்லாருமே. ஏன்னா இன்க்ளூடிங் ரவி கூட முத்துவுக்கு ஆதரவாக பேசுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்மா அவன் எதுவும் தப்பாக கேட்கல, இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா விருப்பம் இல்லைன்னு சொல்லிருங்களேன், ஏன் வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவை பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா யாரும் அவர் இவ்வளோ இதே வார்த்தையை நம்ம ரோஹிணியோ அல்லது விஜயாவோ பேசியிருந்தா கூட அவர் பெருசாக எடுத்திருக்க மாட்டார். ஆனால் இந்த அம்மா பேசுகிறது பார்த்தீங்கன்னா அவரோட மனசவே ரொம்ப காயப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரோட மூஞ்ச பார்க்கணுமே. ஸோ இந்த இந்த விஷயம்லாம் தேவை தான் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா இது வந்து அவருக்கு தேவையே இல்லாத வேலை, அந்த பையனை தத்தெடுக்க போகிறேன் வளர்க்க போகிறேன் அப்படின்றது அந்த அவருக்கு தேவையில்லாத வேலை. ஒருவேளை அந்த குழந்தைக்கு யாரும் இல்லை அப்படின்னா மேபி அவர் வந்து சொல்கிறது சரி, நான் தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்கலாம்.
ஸோ ஆனால் அவர் பண்ணது உண்மையிலே தப்பான வேலை தான். அவங்களுக்கு மகா இருக்குது, அந்த மகா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க அப்படின்றதையும் இங்கே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்குன்னு பொண்ணு இருக்குது, என் பொண்ணு தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கா, இவனுக்காக தான் அவன் கஷ்டப்பட்டு ராப்பகலாக அங்கே நான் துபாயிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இவனுக்காக தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இவன் தான் அவனுக்கு அவளோட உலகமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நாலஞ்சு பிட்ட போடுறாங்க. சரி வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் குழந்தைய நான் தத்து கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சரிப்பா அங்கே பாரு, நான் உங்ககிட்ட கேட்குறேன், உனக்கு யார் கூட இருக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து மீனா பாவமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு எங்கள் கூட இருறா அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரியே இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் பாவமாக மூஞ்சி வச்சுட்டு ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா ஏன் கூடயா அப்படின்ற மாதிரி சொல்ல கிறிஷ் வந்து எல்லாரோட முகத்தையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு எங்கள் அம்மா கூட இருக்கணும்னு தான் ஆசை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, நான் எங்கள் அம்மா கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு அம்மா தான் வேணும், நான் அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்ல எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. யாருமே வந்து இப்படி ஒரு பதிலை வந்து அவங்க யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பதில். சரி போதுமா உங்களுக்கு அந்த பையன் வாயாலே எல்லா பதிலும் கிடச்சிருச்சா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட இல்லைங்க நீங்கள் வரவே வேணாம், இந்த நோக்கத்தம் என்ன, வேறு எந்த நோக்கத்தோடையும் இதுக்கப்புறம் நீங்கள் எங்களை பார்க்க வர வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து மீனா அந்த வீட்டு வாசல் பக்கமே போகாத அளவுக்கு இவங்க பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது இதற்கிடையில் ரோகிணி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வித்யா கிட்ட, வித்யா இன்னைக்கு அந்த ஃபோன் மேட்டர்லாம் விட அதை விட ஒரு சூப்பரான ஒரு மேட்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் இவங்க போகிற போக்க பார்த்தா வித்யா வந்து இவங்களுக்கு எதிராக மாறிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சுத்தமாக விருப்பமே கிடையாது. நீ எதுக்கு இப்படி கேவலமான விஷயம் பண்ணுற, இது உனக்கு சரியா படுதா, அவங்க ரெண்டு பேரும் கேட்டது தப்பாகவே இருக்கட்டுமே, உன் குழந்தைய தத்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா விருப்பம் இல்லை, என் பொண்ணுகிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம். ஆனால் நீ தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஏன் ரோகிணி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு அவங்கள கண்டிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாருங்களேன். ஸோ இதுக்கப்புறம் ரோகிணி கூட அவங்க இருப்பாங்களா, ரோகிணி பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் ஆதரிப்பாங்களா அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா கிறிஷோட பாட்டி சாப்பிடாமே போயிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோகிணியோட மூஞ்சில் தெரிஞ்சிச்சு பாருங்க ஒரு பூரிப்பு, அப்பா நம்ம சாதிச்சிட்டோம்டா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம், அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணில் ஒரு சந்தோஷம், வாயில் ஒரு அழகான ஒரு விஷயங்கள்லாம் தெரிஞ்சது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ கடைசி நாள் 9வது நாள் முத்துவோட மனசு காயப்பட்டுருச்சு. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிவ்யூ இது வரைக்கும் ரிவ்யூ முடியுதுங்க, இதோட முடிஞ்சிருச்சு ரிவ்யூ. இதுக்கப்புறம் நம்மளோட ஒப்பீனியன் தான், நம்ம இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத மட்டும்தான் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்போது இதுக்கப்புறம் நடக்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவோட சோகம். நாளைக்கு அதாவது வர்ற திங்கக்கிழமை எபிசோடில் முத்து உடஞ்சி போயிடுவார். என்னடா வாழ்க்கை இது, நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம், அந்த பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம், இது தப்பா அப்படின்னு சொல்லி உடஞ்சி போயிட்டாரு. எப்பயுமே ஒரு விஷயம் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எபிசோட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது கொலுவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மீனா முத்து ரெண்டு பேரும் உட்காந்து சில விஷயங்கள் டீல் பேசுவாங்க. அப்போது இவங்க பேசுகிறாங்க, என்னங்க எதுக்காக அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, ஏன்னா இது வரைக்கும் இல்லாமல் அந்த அம்மா இப்படி ஒரு வார்த்தை பேசியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம போகிறோம் வரோம் எல்லாம் பண்ணியிருக்கோம், ஆனால் நம்மளை பார்க்கும்போது அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க, ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஏன்னா திடீர்னு அந்த அம்மா இப்படி பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம கேட்ட விஷயமும் தப்பாக கிடையாது. நம்ம எந்த ஒரு தப்பாகவும் அவங்ககிட்ட கேட்கல. இந்த பையனை என்கிட்ட கொடுத்துட்றீங்களா அப்படின்ற மாதிரி வல்கராகவும் நம்ம கேட்கல. ஆனால் நம்ம ஒரு விஷயம் கேட்குறோம் அப்படின்னா ஆப்போசிட்லேருந்து வர்ற பதில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம சொல்கிற விஷயம் செய்கிற விஷயம் மாறும். ஸோ ஆப்போசிட்லேருந்து வர்ற பதிலே தப்பாக இருக்கும் அப்படின்ற போது நம்ம எங்கே தப்பு பண்ணோம் அப்படின்னு யோசிக்கும் போது இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது நம்ம ஒன்றும் தப்பாக கேட்கல, நம்ம ஒரு சில விஷயம் யதார்த்தமாக கேட்டோம், ஆனால் அவங்க பதார்த்தமாக பேசி விட்டு போயிட்டாங்க, ஏன் அந்த வார்த்தையை பேசினாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வரணும். அதை விட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ரோகிணியோட மூமெண்ட் என்ன, ஏன் வந்து அந்த பையன் ரோகிணியவே பார்த்துக்கிட்டு இருந்தான், ரோகிணி மேலே அந்த பையனுக்கு அப்படி என்ன பாசம், who is ரோகிணி, ரோகிணியோட பேக்ரவுண்ட் என்ன, ரோகிணியோட அப்பா உண்மையிலே மலேசியாவில் இருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த சந்தேகத்தையும் இங்கே கிளாரிஃபை பண்ணணும். உண்மையிலே ரோகிணியோட அப்பா மலேசியாவில் தான் இருக்காரா, யார் அவங்க அப்பா, அப்படி இருந்தால் யார் அவங்க அப்பா, இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு ஒரு அப்பா முளைச்சி வர்றாரு, ஒரு மாமா வர்றாரு, ஸோ இவங்கெல்லாம் யார், எங்கேருந்து வர்றாங்க, ரோகிணிக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்றது எல்லாமே ஓகே. பட் இவங்கெல்லாம் ஏன் வரணும், எதற்காக வரணும், திடீர்னு ரோகிணியோட வாழ்க்கைக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படின்னா ஸோ எப்படி நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்ற விஷயத்தை ஆராயணும், கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் பட்சத்தில் ரோகிணி யார், என்ன ஏது, அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் விடாமல் எல்லா விஷயமும் தெளிவாக தெரியும். அப்படி தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயம்லாம் நடக்கணும், உண்மையான குற்றவாளி யார், அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஆனால் உண்மையான குற்றவாளி வேறு யாருமே கிடையாதுங்க, ரோகிணி தான். ரோகிணிக்கு பின்னாடி யார் இருக்கா, அதுவும் ரோகிணி தான். ரோகிணிக்கு பின்னாடி கல்யாணி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எல்லா பிரச்சனைக்கும் மொத்தமான பிரச்சனைக்கு காரணம் கல்யாணி தான். சரி, இப்போ தினேஷ் பிரச்சனைக்கு வருவோம். தினேஷ் வந்து மறுபடியும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டான். என்ன ரோஹிணி, நான் கேட்ட 30 லட்ச ரூபா என்னாச்சு? அதாவது இது வந்து மண்டே எபிசோட்ல, என்ன ரோஹிணி நான் 30 லட்ச ரூபா கேட்டேனே என்னாச்சு, கொடுக்கணும் அப்படின்ற ஐடியா இருக்குதா, இல்லை அப்படின்னா உன்னை பற்றின விஷயங்களை வீட்டில் சொல்லிடட்டா அப்படின்ற மாதிரி தினேஷ் கேட்க, இங்கே பாரு, உனக்கு அமௌண்ட் கொடுக்கறதுக்காக தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ கேட்டது வந்து பெரிய அமௌண்ட், சாதாரண அமௌண்ட் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எப்படி கொடுக்குன்னு தெரியல, கேஷாக கொடுக்கியா செக்காக கொடுக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபா வரைக்கும் ரெடி பண்ணிட்டு இன்னும் வெறும் 10 லட்ச ரூபா தான், நீ கவலையப்படாத, எப்படினாலும் நான் ரெடி பண்ணிட்டு 30 லட்ச ரூபாய் உனக்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக, 20 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டியா, ஓகே ஓகே, நீ சீக்கிரம் வந்து இன்னொரு 10 லட்ச ரூபா தானே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நான் உன் பக்கமே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, நம்ம ரோஹிணி இருந்துக்கிட்டு ஓகே இதுக்கப்புறம் நீ என் பக்கமே வரமாட்டே, அது எனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணியும் சொல்கிறாங்க. அப்போ அவன் கேட்குறான், இல்லை ரோஹிணி நீ பேசுறது சரி கிடையாது, நீ பேசுறது ஏதோ டபுள் மீனிங்காக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்ககிட்ட என்னத்தை நான் டபுள் மீனிங்கில் பேச, எல்லாமே சிங்கிள் மீனிங் தான் அப்படின்ற மாதிரி அவன் ரோஹிணி சொல்கிறாங்க. அவனும் வந்துக்கிட்டு சரி நீ என்ன தான் பிளான் பண்ணாலும் என்னை வந்து உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனும் கிளம்புறான். நான் என்னப்பா பண்ண போகிறேன், உனக்கு 30 லட்ச ரூபா தானே தேவை, நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா சிட்டியை போய் பார்க்குறாங்க. சிட்டியை போய் பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிட்டி நான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், என்ன அப்படின்ற மாதிரி சிட்டி கேட்குறான். அன்றைக்கி நீ என்கிட்ட என்ன விஷயம் சொன்ன, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணி அவனை ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட்டது நான் தான் அப்படின்னு நீ சொன்ன, ஆனால் நடந்த சம்பவத்தை இப்போ எனக்கு உண்மையாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சிட்டிக்கு வந்து ஒரு விஷயம் தெரியுது, முத்து தான் இந்த வேலையை பார்த்தான் அப்படின்றத.
ரோகிணி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. ஆனால் என்ன எப்படி அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியலை. அப்போது நம்ம ரோகிணி கிட்ட வந்து அவள் என்ன சொல்கிறா அப்படின்னா, ரோகிணி கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை பண்ணது முத்து தான், ஓகேவா, ஆனால் அதற்கு விதை போட்டது நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆக்சுவலி அந்த பாட்டியை இடித்தது நாங்கள், சரியா, அந்த வழியாக தினேஷை போக வச்சு முத்துவும் அதே வழியாக வர வச்சு முத்துக்கிட்ட தினேஷ் தான் இடிச்சான்னு சொல்ல வச்சது நாங்கள். முத்து என்னமோ அவன் ஹீரோ மாதிரி போய் அடித்தான் பிடிச்சான் எல்லாம் ஓகே, ஆனால் இந்த பிரச்சனைக்கு பண்ணது நாங்கள் அப்படின்ற விஷயம் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பிரச்சனையை நாங்கள் முத்து வச்சு முடித்தோம் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஏன்னா முத்து எனக்கு பிடிக்காது அப்படின்றது உனக்கு நல்லா தெரியும், நான் முத்து எப்படா பழிவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா இவனையும் நான் அவனுக்கு எதிரியாக மாற்றிருக்கேன், இப்போ நாளைக்கு இவனே எங்கே பார்த்தாலும் முத்துவை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினப்பான் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணிக்கு ஒரு விஷயம் தெரியுது. என்ன அப்படின்னா, கோயிலில் வச்சு இவன் பார்த்து விட்ட வேலை என்ன அப்படின்றது நல்லா தெரியும். முத்துவை கோர்த்து விட்டான் இல்லையா, அந்த விஷயத்தை ரோஹிணி யோசிச்சு பார்க்குறான். ஆமாம் நீ சொல்கிறது கரெக்ட் தான், அவன் வந்து ஏற்கனவே ஒரு விஷயத்தில் முத்துவை கோர்த்து விட்டான் எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்ல தெரியுதா நாங்கள் எதற்காக முத்து வச்சு இந்த காரியத்தை முடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உண்மையிலே என்னோட பிரெயினை பற்றி நீ தெரியாமல் மோதிக்கிட்டு இருக்க ரோஹிணி, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு, அந்த வீடியோவை எடுத்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, இப்போ வரைக்கும் நான் ட்ரை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் முடியல, கூடி சீக்கிரமே அந்த வீடியோ எப்படியாவது நான் எடுக்கணும், எடுத்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டேன், நீ எதுக்குமே கவலைப்படாத, அந்த நான் வீடியோ எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. அதற்கு சிட்டி என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரோஹிணி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ எடுத்து கொடுத்தா கொடு, நீ கொடுக்கல அப்படின்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏன்னா எனக்கு எந்த பாதிப்பு ஏற்படுத்த போகிறதும் கிடையாது, உனக்கும் அவனுக்கு தான் பிரச்சனை, இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் செய்யணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன், ஸோ உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், நீ முடிஞ்சால் பண்ணு, இல்லை அப்படின்னா விடு, ஆனால் நீ எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறியோ அவ்வளோ சீக்கிரம் உனக்கு நல்லது, இல்லை அப்படின்னா அவன் உன்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுவான், உன்னை மிரட்ட ஆரம்பிச்சிடுவான். ஸோ நான் சொல்கிறத கேளு, உன்னால் எவ்வளோ சீக்கிரம் எடுத்து தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்து கொடுத்துருங்க, எனக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது, இல்லை அப்படின்னா நான் என்னோடய வேலையில் பிஸி ஆயிடுவேன், அப்புறம் நீங்கள் தான் அவனுக்கு 30 லட்ச ரூபா கொடுக்க வேண்டியது மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணிக்கு சிட்டி சிட்டி நீ எதுக்கும் கவலைப்படாத, எப்படியாவது அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் என்னோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமே அந்த வீடியோவை என் கைக்கு கொண்டு வந்துடுவேன், அதை கொண்டு வந்தோடனே நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல. ஸோ ஒரு வழியாக சிட்டிக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம், முத்துவை பழி வாங்கின மாதிரி ஆச்சு, நம்ம சத்யாவை பழி வாங்கின மாதிரி ஆச்சு, நம்ம என்ன விஷயம் எதிர்பார்த்தோமோ அந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறான். ஸோ இந்த வீடியோ நம்ம ரோஹிணி கைக்கு மாட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாட்டும், கண்டிப்பாக இந்த வீடியோ ரோஹிணி கைக்கு தான் போக போகுது. ரோஹிணி அந்த விஷயத்தை பப்ளிஷ் பண்ண தான் போகிறாங்க. இதனால முத்து அண்ட் சத்யா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கர பிரச்சனைகள், யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனைகள்லாம் நடக்க போகுது, அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா முத்து மீனாவுக்கு வந்து பிரச்சனைக்கு பஞ்சமே கிடையாதுங்க, அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த முறையும் நடக்க போகிற பிரச்சனை. இந்த பிரச்சனையை அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா வெளியிருந்து வந்த பிரச்சனைகள் வேறு, இப்போ வீட்டுக்குள்ளேருந்து வர்ற பிரச்சனைகள் வேறு. ஏன்னா இதுக்கப்புறம் விஜயா சும்மா இருக்க மாட்டாங்க, உடனே அவன் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், உடனே அவனை தூக்கி வந்து உள்ளே போடணும், கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பங்குக்கு அவங்க ஏதாவது ஒரு வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால நம்ம இங்கே தெரிஞ்சு வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக எதுவுமே முடிவு கிடையாது. ஸோ இதுதான் ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முத்து மீனாவும் தான். செய்யாத தப்புக்கு ஒரு நல்ல விஷயம் அவங்க பண்ணணும் அப்படின்னு நினச்சது ரொம்ப நல்ல விஷயம். அவங்க நல்ல விஷயம் பண்ணதுன்னு நினச்சதுக்கு அவங்களுக்கு கிடைக்க போகிற தண்டனை என்னவோ பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான ஒரு தண்டனை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதனால் இது வரைக்கும் நமக்கு தெரியாது இதனால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிய போகுது இதனால் வர்ற பிரச்சனைகளை அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை கிடையாது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடி வர்ற பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவே ஏற்பட போகுது. இதே காரணமாக வச்சு நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம மீனாவை வந்து பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ எப்படி இப்படி பண்ணலாம், உன்னால தான் என் குடும்பம் நாசமாக போச்சு, நீ தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இவங்க ரெண்டு பேர்த்த பிடிச்சி சும்மா கற்று கத்துன்னு கத்துறாங்க. உண்மையிலே மீனாவை பற்றின ஏதாவது ஒரு விஷயம் தெரியக்கூட வேணாம், ஒரு சின்ன விஷயம் இருக்குனாலே போதும் அவங்களுக்கு வந்து கொண்டாட்டமாயிரும். அப்படி கொண்டாட்டமாகும்போது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, இப்படி வந்து சத்யா வந்து திருடி இருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சும்மா விட மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தை இழுத்துருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாதுங்க, சொல்லவே வேணாம், ஆட்டமாக ஆடிடுவாங்க. அவள் எப்படியாவது சத்யா மேலே கேஸ் கொடுக்கணும், சத்யா ஜெயிலுக்குள்ளே போகணும், சத்யா விடக்கூடாது, சத்யா வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சத்யாவை எப்படியாவது நம்ம அரெஸ்ட் பண்ணி அவனை ஜெயிலுக்குள்ளே போட்டு அவனை உள்ளே தள்ளணும், அவன் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்து அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அண்ணாமலை எவ்வளோ சொல்கிறாரு, விஜயா வேண்டாம் விஜயா, இது சரிப்பட்டு வராது, இது நமக்கு வந்து தேவையே இல்லாத வேலை, இதை நம்ம விட்டுருவோம், மன்னிச்சிருவோம், ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த பையன் நம்ம சொந்தக்காரனை போயிட்டான் அப்படின்ற மாதிரி அவரும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் எதையுமே விஜயா கேட்குற மாதிரி இல்லை. விஜயா வந்து ஒரு எடுத்த முடிவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் இந்த விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க என்ன தான் பண்ணாலும் நடக்க போகிற பிரச்சனையை வந்து தடுக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம், அதற்கான வாய்ப்பு அப்படின்னதே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனைக்கு ஏதாவது முடிவு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிவு அப்படின்னா பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி இவங்க தான் அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும். ஏன்னா இது சத்யாவோட வாழ்க்கை. ஆனால் எதுவுமே பண்ண முடியாது, இந்த பிரச்சனை கைமீறி போயிடுச்சு. ரோகிணி எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இந்த பிரச்சனையால் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்களோட பிரச்சனையும் இந்த பிரச்சனையால் முடிய போகுது. எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி தான். ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.